Aadhaar card. Aadhaar கார்டில் டேட் ஃபார்மட், அந்த ஃபார்மட் ஃபுல்லாக இருந்தால் தான் நீங்கள் அதை ஒரு ப்ரூஃபாகவே ஆதார் கார்டை நீங்கள் ஒரு ப்ரூஃபாகவே யூஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு டேட் வரணும், மந்த் வரணும், இயர் வரணும். இந்த மூணுமே ஆதார் கார்டில் இருக்கணும். இன்றைக்கி நான் ஒரு கஸ்டமரை ஃபேஸ் பண்ணேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிறந்த குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து ஆதார் கார்டில் இயர் மட்டும்தான் இருக்குது. இதுக்கு முன்னாடியே நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு வந்து வயசானவங்களா இருப்பாங்க, அவங்க கவனிக்காமல் விட்டுருப்பாங்க. ஆனால் ரீசெண்ட் டேட்ஸில் எடுக்கிறவங்க கூட ஆதார் கார்டு எடுக்கும்போது கரெக்டான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கீங்களான்றத செக் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். முக்கியமாக இந்த விஷயம், இந்த மிஸ்டேக் வர்றது வந்து டே டேட் ஆஃப் பர்த்தில் தான் வருது. டேட் இருக்கணும், மந்த் இருக்கணும், இயர் இருக்கணும். நீங்கள் அப்ளை பண்ணும்போதே இந்த மூணுமே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மிஸ்டேக் நிறைய வருது. இன்றைக்கி நாங்கள் பார்த்தது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிறந்த குழந்தைக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. போன வாரத்தில் நான் பார்த்தேன் ஒரு குழந்தை ரெண்டாயிரத்தி இருபதுல தான் பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு கூட டேட்டும் இல்லை, மந்த்தும் இல்லை, இயர் மட்டும்தான் இருக்குது. அதனால ஃபர்ஸ்ட் விஷயம், உங்கள் ஆதார் கார்டாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் குழந்தைங்க ஆதார் கார்டாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ரிலேஷன் ஃப்ரெண்டு யார் ஆதார் கார்டாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு வாட்டி டேட்டு, மந்த்து, இயர் மூணுமே இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை உடனே மாற்ற முடியாது. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போதே இதை பார்த்துட்டு அதை மாற்றி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.